நவம்பர் 8, 2016 இரவு 8 மணி. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கருப்பு பணத்தை ஒழிக்க 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவித்துக் கொண்டிருந்த அதே நேரத்தில் டெல்லியில் மத்திய அரசின் குழு ஒன்று குவிந்து கிடக்கும் சில ஆவணங்களை ஆய்வு செய்து கொண்டிருந்தது. அந்த ஆவணத்தில் பல்வேறு அரசியல் தலைவர்கள் சஹாரா குழுமத்திடம் இருந்து லஞ்சம் பெற்ற விவரம் இடம்பெற்றிருந்தது. அந்த தலைவர்களின் பட்டியலில் பொதுமக்களிடம் கருப்பு பணம் பற்றி உரையாற்றிக் கொண்டிருந்த பிரதமர் நரேந்திர மோடியின் பெயரும் இடம்பெற்றிருந்தது என்பதுதான் அதிர்ச்சிக்குரிய தகவல். பிரதமர் நரேந்திர மோடி குஜராத் முதல்வராக இருந்தபோது சஹாரா நிறுவனத்தினால் அவருக்கு 55 கோடியே 20 லட்சம் ரூபாய் லஞ்சமாக வழங்கப்பட்டுள்ளதாக அந்த ஆவணங்கள் கூறுகிறது. மொத்தம் 13 பரிவர்த்தனைகள் மூலம் இந்த பணப்பரிமாற்றம் நடைபெற்றுள்ளதாகவும், மோடிக்கு மட்டுமல்லாமல் மத்திய பிரதேச முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான், சத்தீஸ்கர் முதலமைச்சர் ராமன் சிங் போன்ற தலைவர்களுக்கும் சஹாரா இந்தியா குழுமத்தின் நிறுவனர் சுப்ரதா ராய் லஞ்சம் வழங்கியுள்ளதாகவும் அந்த சான்றுகள் தெரிவிக்கின்றன. இந்த ஆவணங்கள் 2014ஆம் ஆண்டு சஹாரா நிறுவனத்தின் அலுவலகங்களில் நடத்திய வருமான வரித்துறையின் சோதனையில் கிடைத்தவை. இந்த ஆவணங்களில் வருமான வரித்துறை புலனாய்வு அமைப்பின் துணை இயக்குனர் அங்கிதா பாண்டேவின் கையெழுத்தும் உள்ளது. இந்த ஊழல் குற்றச்சாட்டை வெளிக்கொணர்ந்தவர் சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான பிரசாந்த் பூஷன். இதற்கிடையில் டெல்லி சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், குஜராத் முதலமைச்சராக மோடி இருந்தபோது ஆதித்யா பிர்லா நிறுவனத்திடமிருந்து 25 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றதாக குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் உள்ள ஆதித்யா பிர்லா நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்தில் வருமான வரித்துறையினர் 2013ஆம் ஆண்டு சோதனை நடத்தியதாகவும், அப்போது குஜராத் முதலமைச்சர் நரேந்திர மோடிக்கு 25 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக ஆவணங்கள் மற்றும் ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இவ்விவகாரங்கள் பற்றி கட்டுரை எழுதியுள்ள ஆங்கில ஊடகங்கள் பிரதமர் நரேந்திர மோடி குறித்த கேள்விகள் எதற்கும் இதுவரை பதில் கிடைக்கவில்லை என்று தெரிவித்துள்ளன. இதற்கிடையில் வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் மற்றும் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் போன்றோர் இதனை விசாரணை ஆணையம் அமைத்து விசாரிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.